அருள்மிகு கருப்பசாமி காவல் தெய்வமாக போற்றப்படுகிறார். இவரே கருப்பண்ணசாமியாகவும் அறியப்படுகிறார். தமிழகத்தின் பெரும்பான்மையான கிராமங்களில் கருப்பசாமி இல்லாத கோயில்களே இல்லை எனலாம். அந்தளவுக்கு மக்களின் மனதிலும் வாழ்விலும் கருப்பசாமி இரண்டரக் கலந்து காணப்படுகிறார். நின்ற கோலம், அமர்ந்த கோலம், குதிரையின் மீதேறி புறப்படும் கோலம் என இப்படி பல்வேறு நிலைகளில் பல கோயில்களில் காட்சியளிக்கிறார். கம்பீரமான உருவம், தலைப்பாகை, இடையில் கச்சை, மிரட்டும் விழிகள், முறுக்கு மீசை மற்றும் கையில் அரிவாளுடன் கோயில் கொண்டிருக்கிறார். கருப்பசாமி நாட்டுப்புறத் தெய்வங்களில் ஒன்று என்றாலும் கூட அவருக்கும் புராணப் பின்னணி உள்ளது. அதைத் தொடர்ந்து இக்காணொளியில் காண்போம். வால்மீகி முனிவரின் குடிலில் சீதை தங்கியிருந்து லவனை பெற்றெடுத்தாள். ஒருநாள் சீதை தண்ணீர் எடுக்க செல்லும்போது வால்மீகி முனிவரிடம் லவனை பார்த்துக் கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டு சென்றாள். திடீரென்று பார்க்கும்போது குழந்தை அங்கு இல்லை என்பதை உணர்ந்த வால்மீகி முனிவர், குழந்தையை காணவில்லை என்றால் சீதை எங்கு தன்னை சபித்து விடுவாளோ என எண்ணி தனது தவவலிமையால் கீழே கிடந்த தர்ப்பை புற்களைக் கொண்டு லவனைப் போலவே ஒரு குழந்தையை உருவாக்கினார். சீதாதேவி காட்டுக்குள் தண்ணீர் கொண்டு வரப்போனவள் தன் குழந்தை பாதி வழியில் அழுது கொண்டு வருவதைக் கண்டு சமாதானப்படுத்தி அக்குழந்தையை அழைத்துக் கொண்டு வந்தாள். இங்கு வந்து பார்த்தால் தொட்டிலில் இவள் போட்ட குழந்தை உறங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போது அவளுக்கு எது தன் குழந்தை என்று ஐயம் வந்துவிட்டது. முனிவருக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. உண்மையான குழந்தையை அறிய ஒரு வழி கண்டுபிடித்தாள். அவள் உடனே ஒரு தர்ப்பப் புல்லை எடுத்து தரையில் ஒரு கோடு கிழித்தாள். அவள் கிழித்த கோட்டில் தீ வளர்ந்தது. இரண்டு குழந்தைகளையும் அழைத்து எரியும் தீயின் ஒரு பக்கம் நிறுத்தி, நீங்கள் இருவரும் தீயைத் தாண்டி வரவேண்டும். என்னுடைய உண்மையான பிள்ளை தீயில் கருகாது என்றாள். உண்மையான குழந்தை கருகாமல் தீயைத் தாண்டி வந்துவிட்டது. முனிவர் தர்ப்ப புல்லை போட்டு உருவாக்கிய குழந்தை தீயில் கருகி கன்னங்கரேல் என்று வந்தது. அக்குழந்தை சீதாதேவியிடம், அம்மா, என்னையும் உன் குழந்தையாக ஏற்றுக்கொள் தாயே. இன்று முதல் நான் உன் காவல் வீரன் என்று வேண்டிக் கொண்டான். அன்று முதல் அவர் கருப்பண்ண சாமி என அழைக்கப்பட்டு பெருமாள் கோவில் வாசலில் காவல் தெய்வமாக நிறுத்தப்பட்டார் என ராமாயணம் கூறுகின்றது.